ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு தெரியாமல் உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையில் ஒளிந்து கிடக்கின்ற ஒரு பொருளை உனக்கு அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். அதை கண்டதும் நீ உடனே அதனை அப்புறப்படுத்திவிட வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக வரும் பொழுதெல்லாம் தெய்வத்தின் மீது கோபம் கொள்கின்ற என் குழந்தை, நம் பக்கம் ஏதேனும் தவறு இருக்கின்றதா? உண்மையிலேயே நம்மை தெய்வம் காக்கின்றதா? நமக்கு ஆசிகளை வழங்குகின்றார்களா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் தினமும் உன்னை தேடி வந்து உனக்கு நல்ல செய்தி சொல்லும் பொழுது அதில் என்ன இருக்கின்றது என்பதனை நீ சற்று கொஞ்சமாவது யோசிக்க முயற்சிகளை செய்ய வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி எத்தனை சுலபமாக உன்னை காண வருகின்றேன். இதுவெல்லாம் யார் வாழ்க்கையிலாவது இத்தனை எளிதாக நடக்குமா என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப்பார். இன்று இந்த வராகியானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் நான் சொல்கின்ற ஒரு பொருள் அங்கே உன் கண்களுக்கு தென்படாமல் ஒளிந்து கிடக்கின்றது. அப்படி ஒரு பொருள் ஒளிந்து கிடந்தால் என்ன தாயே என்று என் குழந்தை நீ கேட்கலாம். என் குழந்தையே, அது ஒரு சாதாரணமான விஷயமாக இருந்தால் இந்த வராகி உன்னிடத்தில் கொண்டு வந்து அதனை சேர்க்க மாட்டேன். நான் எதனால் இதை உன்னிடத்தில் சொல்ல வந்தேன் என்றால், என் குழந்தைக்கு வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது, நீ மனம் வேதனைப்பட்டு அழும் பொழுது, தெய்வத்தை என்னாலும் நாடும் பொழுது அம்மா உன்னுடைய அனைத்து நல்ல செயல்களையும் கண்காணித்து கொண்டிருக்கின்றேன். பொதுவாக தெய்வம் வந்து குடியமரக்கூடிய இல்லத்தில் எந்த சண்டை சச்சரவுகளும் இருக்காது. அப்படியானால் உன்னுடைய இல்லத்தில் தெய்வம் குடியிருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்காது அல்லவா? அதையும் தாண்டி இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் எங்கேயோ ஒரு தவறு நடக்கிறது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். தெய்வங்கள் யாரும் அங்கே ஆட்சி செய்யவில்லை என்பதனை நான் அறிந்து கொண்டேன், நான் தெரிந்தும் கொண்டேன். அதனால் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே உடனடியாக செய்துவிட்டு என் குழந்தை உன் வாழ்க்கையில் இந்த வராகியானவள் கொடுக்கின்ற அத்தனை நல்ல ஆசிகளையும் நீ முழு மனதோடு பெற்றுக்கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, நீ கஷ்டம் கவலை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதற்கு பதிலாக எதனால் நமக்கு கஷ்டங்கள் வருகின்றது என்று நீ யோசிக்க தொடங்கி இருந்தால் அம்மா சொல்கின்ற விஷயம் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும். ஏதோ ஒன்று நம் இல்லத்தை ஆட்டி படைக்கிறது என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகி பல நாட்கள் ஆகிவிட்டது. எப்படியாவது இவைகளை இங்கிருந்து விரட்டிவிட வேண்டும் என்று தான் என் குழந்தை நீயும் நினைக்கிறாய். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள், காலத்தினுடைய கட்டாயம் உன் வாழ்க்கை இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டது. சரி, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கப் போகின்ற விஷயங்களாவது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, அதற்கு முன்பாக நான் சொல்வதை நீ அப்புறப்படுத்தி விட்டால் உன் இல்லத்தில் தெய்வ சக்தியை நடமாட்டம் அதிகரித்துவிடும். உன்னுடைய பூஜை அறையில் இருந்து தெய்வீக மனம் வீசத் தொடங்கிவிடும். அங்கே திருநூறு வாசமும் சந்தன குங்கும வாசனை வெளியில் வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தைக்கு மனதிற்குள் மிகப்பெரிய புத்துணர்ச்சியை அது கொடுத்துவிடும். என் குழந்தையே, நான் நல்லபடியாக பூஜை அறையை சுத்தம் செய்கிறேன் என்று நீ சொல்வாய். நிச்சயமாக அப்படி நீ ஒரு பொழுதும் செய்யவில்லை என்று அம்மா சொன்னது கிடையாது. ஆனால் ஏற்கனவே இருந்த ஒரு பொருளினால்தான் இப்பொழுது இத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றேன். இப்படித்தான் இந்த விஷயங்கள் பூஜை அறையில் இருக்க வேண்டும் என்ற ஒரு வரைமுறை இருக்கின்றது அல்லவா? அந்த வரைமுறையில் ஒன்று தான் என் குழந்தையே, பூஜை அறையில் காய்ந்த மலர்கள் ஒரு நாளும் இருக்கக்கூடாது என்பது. சிலர் வேண்டும் என்று தெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வேண்டும் என்று சொல்லி கையில் கிடைக்கின்ற மலரை கொண்டு பூஜை செய்கின்றார்கள். ஆனால் இங்கே இந்த விஷயம் நடப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ உன்னுடைய பூஜை அறையில் மலர்களை சூட்டி அலங்காரம் செய்து வழிபடுவது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அந்த மலர்கள் அழுகும் நிலைக்கு சென்று விட்டாலும் அல்லது காய்ந்து போகின்ற நிலைக்கு சென்று விட்டாலோ அவற்றை உடனே நீ அப்புறப்படுத்த வேண்டும். நான் எல்லாவற்றையும் நல்லபடியாகத்தான் அப்புறப்படுத்தி வைத்திருக்கின்றேன் என்று என் குழந்தை நீ சொல்வது என் செவிகளில் கேட்கின்றது. ஆனால் அம்மா ஒளிந்து கிடப்பதாக சொன்ன பொருளும் இதுதான். ஒளிந்து கிடக்கின்ற இந்த பொருளை என்னவென்று நீ காணவில்லை என்று தானே அர்த்தம். உடனடியாக உன் இல்லத்தின் பூஜை அறையில் ஓர் ஓரத்தில் உன் கண்களுக்கு தெரியாதபடிக்கு ஒளிந்து கிடக்கின்ற அந்த காய்ந்த மலர்களை எடுத்துக்கொண்டு நீ வெளியே சென்று விடு. தெய்வம் ஓரிடத்தில் தங்கியிருக்க அங்கு அசுத்தமான, அதாவது அங்கு சுத்தமான சூழ்நிலைகள் அவசியம் இல்லை என்றால் தெய்வம் அதன் போக்கில் நின்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த மலர்கள் அங்கே உனக்கு தெரியாமல் ஓரிடத்தில் மாட்டிக்கொண்டிருக்கின்றது. உடனடியாக அதனை எடுத்து அப்புறப்படுத்திவிடு. மலர்கள் மட்டும்தான் என்று சொல்லவில்லை. அங்கே காய்ந்த மலர்களோடு நீ என் குழந்தை செய்கின்ற பூஜை அறைக்கு வைக்கின்ற பொருட்கள் ஏதேனும் சிந்தி சிதறியும் கிடக்குமானால் அதை உடனே அங்கிருந்து அப்புறப்படுத்திவிடு. காய்ந்த மலர்களோடு சேர்ந்து துளசி இலையோ அல்லது வேறு மலர்களும் ஏதேனும் கூட அங்கு இருக்கலாம். அவற்றையெல்லாம் உடனே எடுத்து நீ அப்புறப்படுத்து. அதுபோல ஓட்டைகள் இல்லாமல் உன் பூஜை அறைகளை சுத்தமாக துடைத்து வைக்க வேண்டும். அதாவது மேலே ஒட்டடைகள் இருக்கும், அது இல்லாமல் நீ சுத்தமாக துடைத்து வைக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். நாளைய நாள் நல்ல நாளாக இருக்கப் போகிறது. அதனால் என் குழந்தையே, உன் பூஜை அறையை சுத்தம் செய்யும் பொழுது அதிக கவனத்தோடு நல்லபடியாக சுத்தம் செய்துவிடு. நிச்சயமாக இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் கிடைத்தே தீரும் என்பதை மறந்து விடாதே. தெய்வத்தை சரியாக உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து விட்டால் போதுமல்லவா? அதன் மேல் உனக்கு வேறு எதுவும் கஷ்டங்கள் இருக்காதல்லவா? அந்த கஷ்டங்களை எல்லாம் என் குழந்தை மனதிற்குள் இருக்கின்ற பல சந்தோஷங்களை நினைத்து கடந்து வர வேண்டும். எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதாக மாறுவதற்கு காத்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற சிறு சிறு தவறுகளை உன் பூஜை அறையிலும் உன்னுடைய இல்லத்திலும் செய்து இறைவனிடம் ஆட்டத்தை குறைத்து விடாதே. தெய்வம் உனக்கு சக்திகளை வழங்கி கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் ஏன் தெய்வ சக்தி நம் வாழ்க்கையில் நமக்கு தவறு விடுத்து விட்டது என்று எண்ணி வருந்துகின்றாய்? என் குழந்தையே, இனிமேல் நீ இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து விடுவாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தெய்வ சக்தியானது அதிகரித்துவிடும். அங்கிருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வெளியே சென்றுவிடும். தினமுமே உனக்கு தெய்வத்திற்கு மலர்களை மாற்ற முடியவில்லை என்றாலும், என் குழந்தையே, நீ தெய்வத்திற்கு மலர்கள் சூட்டவில்லை என்றாலும் காய்ந்த மலர்களை அங்கு விட்டு வைக்காதே. நீ எவ்வளவோ சுத்தங்களை செய்கின்றாயானால் உன் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து கிடக்கின்ற ஒரு துளசி இலையோ அல்லது மலரோ இவற்றை நீ உடனே எடுத்துவிட்டு நிச்சயமாக தெய்வத்தை வணங்கு. உனக்கு பலன்கள் எல்லாம் உடனடியாக உன்னை தேடி வந்து கிடைக்கும். காலதாமதமான அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி உடனே வரும். வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்று உனக்கு நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல செயல்கள் எல்லாம் நீ நினைத்தது போல உடனடியாக தெய்வங்களால் நடத்தி கொடுக்கப்படும். என் குழந்தையே, கவனக்குறைவு என்பது எல்லோருக்கும் உள்ள விஷயம்தான். நீயோ நான் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று நினைப்பாயானால் என் குழந்தை, தெய்வம் ஒரு பொழுதும் உன்னை தண்டிப்பது கிடையாது.
நீ செய்கின்ற தவறைதான் சுட்டி காட்டுவார்கள். அதை சரி செய்து விட்டால் மீண்டும் எல்லாமே இயல்பு நிலைக்கு மாறிவிடும். தெய்வத்தை பூஜை அறையில் வைத்திருக்கும் பொழுது ஒரு நாளும் அவர்கள் மனதினை சங்கடப்படுத்திவிடக்கூடாது. நாம் இருக்கின்ற இடத்தில் சுத்தம் குறைவாக இருக்கின்றதே என்று அவர்கள் நினைத்துவிடக் கூடாது அல்லவா? இதை மட்டும் என் குழந்தை எப்பொழுதும் கவனத்தில் கொண்டு தெய்வத்திற்கு மட்டும் பூஜைகள் செய்யும் பொழுது மனதிற்குள் எந்த ஒரு சோம்பேறித்தனங்களும் இல்லாமல் செய்ய வேண்டும். ஒருவேளை உனக்கு சோம்பேறித்தனமோ பூஜைகள் செய்வதற்கு தடங்கல்கள் வருகிறது என்றால் உனக்கு செய்வினைகள் இருக்கிறது என்று அர்த்தம். அது செய்வினைகள் செய்ததற்கான ஒரு அறிகுறி என்பதையும் நீ உணர்ந்து கொள்ளலாம். உடனே தெய்வத்தின் பாதத்தை நீ சரணடைந்து விடு. உனக்கு அதன் பிறகு எல்லாமே வெற்றிதான். என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு இருக்கும் வரை உன்னை எதுவும் அண்டாது, அண்டவும் விடமாட்டேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.